96ல் மதிமுக பெரிய கட்சியாக திமுகவில் பாதி அப்படின்னு. ஆனால் அந்த சூழ்நிலையெல்லாம் மாறி அந்த கலைஞர் தலைமையில் அந்த இதை தமாக எல்லாம் உருவானோடனே அந்த அலையில் பார்த்தீங்கன்னா வைகோ ஒன்றும் இல்லாமல் போயிட்டார், சுத்தமாக காலியாயிட்டார். அவர் எடுத்த நிலைப்பாடு தான் அதுக்கு ஒரு முக்கிய காரணம். இல்லாட்டி அவர் கொஞ்சமாவது மூப்பனாரோட சேர்ந்துருந்தாருன்னா அவர் நிலைமை கலைஞர் ஒரு மாதிரியாக இருப்பார். இல்லாட்டி மும்முனை போட்டி ஏதோ நடந்திருக்கும். அவர் சுத்தமாக வேறு நிலைப்பாடு எடுத்தோன்னா ஒன்றும் இல்லை. அது மாதிரி சீமான் வந்து இப்போ 4 முனை போட்டி வருதுன்றது ஆகிடும். அப்போ என்ன ஆகும்னா மீண்டும் அதை கொண்டு வரதுக்கு ரொம்ப கஷ்டம். கருணாநிதி உண்ணாவிரதம் இருந்ததை கடுமையாக விமர்சித்திருப்பார். அந்த போர் நேரத்தில் உண்ணாவிரதம் இருந்தது, போர் நிறுத்தம்னு சொன்னது, மழை விட்டும் தூவானம் விடாது அப்படின்னு பேசுனதெல்லாம் கடுமையாக எதிர்த்திருப்பார். அப்போ அதை ஏன் மறைக்கிறீங்கன்னு கேட்குறேன். திமுக எதிர்த்து தானே பேசுகிறாரு, அது அதனால் பாஜக தலைவர் எதிர்த்தா பேசுகிறார். அதனால் இவர்கள் வந்து இந்த கொள்கை இந்த உருட்டு எல்லாம் இப்போ நேற்று கூட திருமாவளவன் உருட்டுறாரு, நான் வந்து அந்த இது கொள்கை இந்த கொள்கைன்னு. 2001 நீங்கள் திமுக கூட்டணிக்குள்ளே போனீங்களா இல்லையா? அன்னைக்கு பாஜக கூட்டணியில் தானே இருந்துச்சு திமுக. இவரை பாஜக சொல்லுச்சின்னு ஒருங்கிணைப்பாளரை போட்டு துணை முதல்வராக்கி பண்ணால் பாஜகவுடைய அசைன்மெண்ட்டில் இவர் இயங்குனார். பாஜக ஒன்றும் சும்மா இல்லை, அதிமுகவை அசைச்சு பார்க்குற எல்லா வேலையும் தன்னை கட்சியை கைக்குள்ளே எடுக்கிற எல்லா வேலையும் பண்ணுச்சு. எப்படி மகாராஷ்டிராவில் ஷிண்டே அந்த இவரு பண்ணாங்கல்ல, அந்த மாதிரிலாம் வேலையெல்லாம் பண்ணாங்க. என்ன இவங்க ஸ்ட்ராங்காக இருந்துட்டாங்க. ஓபிஎஸ்ஸும் அந்த அளவுக்கு வர்த்தபிள் லீடர் கிடையாது. ராமதாஸை உள்ளே இழுத்த உடனே மக்கள் நல கூட்டணி அப்படியே டீம் விஜய்கிட்ட போகணுன்னா அப்படியே விட்டாங்க. ராமதாஸை அந்தரில் விட்டாங்க. அதுக்குள்ளேயே அப்பாவுக்கு பிள்ளைக்கு பிரச்சனையாகி இப்போ ராமதாஸ் எங்கே போகணும்னு தெரியாமல் இருக்கார். கிட்டத்தட்ட அரசியல் துறவரம் நோக்கி நகர் வரக்கூட வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டி மகனோட மீண்டும் ஒரு அட்டாச்மெண்ட் ஆகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திமுக இந்த இவங்க சொல்லுவாங்க பிஜேபி இந்த வேலையை செய்யுது, திமுக தான் இந்த வேலையை செய்யுது. பாமகக்குள்ளே விளாண்டது யார்?
ம். அதான் சார், இப்போ இவங்க வந்து நாம் தமிழரும் விசிக டிவிகேவும், நாம் தமிழரும் டிவிகேவும் நாங்கள் என்டிஏ கூட்டணியில் இல்லை அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. நாம் தமிழரும் சொல்லியிருந்தாங்க. அதிமுக வந்து ரொம்ப நம்பி இருந்துச்சு இவங்களை, நாம் தமிழரும் டிவிகேவும் வருவாங்க அப்படின்னு. ஏன்னா இப்போதைக்கு அவங்க ரெண்டு பேருமே தனியாக தான் இருக்காங்க. என்டிஏல இப்போ இருக்கிறது பிஜேபியும் இவங்களும் மட்டும்தான். இப்போ இவங்க வரலன்னு சொல்றதுக்கான காரணம் என்ன? இவங்க வரலன்னா ஒருவேளை இவங்களோட வியூகம் என்னவா இருக்கும்?
96ல் மதிமுக பெரிய கட்சியாக திமுகவில் பாதி அப்படின்னு. ஆனால் அந்த சூழ்நிலையெல்லாம் மாறி அந்த கலைஞர் தலைமையில் அந்த இதை தமாக எல்லாம் உருவானோடனே அந்த அலையில் பார்த்தீங்கன்னா வைகோ ஒன்றும் இல்லாமல் போயிட்டார், சுத்தமாக காலியாயிட்டார். அவர் எடுத்த நிலைப்பாடு தான் அதுக்கு ஒரு முக்கிய காரணம். இல்லாட்டி அவர் கொஞ்சமாவது மூப்பனாரோட சேர்ந்துருந்தாருன்னா அவர் நிலைமை கலைஞர் ஒரு மாதிரியாக இருப்பார். இல்லாட்டி மும்முனை போட்டி ஏதோ நடந்திருக்கும். அவர் சுத்தமாக வேறு நிலைப்பாடு எடுத்தோன்னா ஒன்றும் இல்லை. அது மாதிரி சீமான் வந்து இப்போ 4 முனை போட்டி வருது. 4 முனையில் 2 முனை போட்டி 2 கட்சிகளும் வெயிட்டாக இருக்கிற நேரத்தில் தவெக வந்து ஒரு 10% 15% வாங்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு எல்லாருடைய கவனம் அதில் இருக்கும்போது சீமான் என்ன தான் கரடியாக கத்துனாலும் திடீர்னு அவருடைய வாக்குகள் சரிஞ்சிச்சு வச்சுக்கோங்க, 4% மாறுதுன்னா அது வந்து இன்னும் சோர்வாக்கிடும் அந்த கட்சியை. அதனால் அவர் சில முடிவுகளை எடுக்கணும். இதே நேரம் லாபம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் திமுகவை வீழ்த்துறது முக்கியம் அப்படின்ற ஒரு லட்சியத்தில் அதிமுகவோட கூட்டணி அந்த என்டிஏ அலைன்ஸில் வர்றேன், இந்த ஆட்சியை அகற்றணுங்க அப்படின்னு முடிவு எடுக்கிறாரு வச்சுக்கோங்க. இவருக்கு கணிசமான எம்எல்ஏக்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இவர் வெற்றி கூட்டணியாகவும் அமையும். இவருடைய பர்சன்டேஜும் அதை அப்படியே சஸ்டைன் பண்ணிக்கலாம். அது வந்து ஒரு பெரிய, நீங்கள் 2006 எலெக்ஷனில் பாட்டாளி மக்கள் கட்சி அப்படி தான் திமுகவோட ஒரு கூட்டணி பெருசாக வச்சப்போ பெரிய அளவில் தொகுதி ஜெயித்தாங்க. அப்போ அந்த கட்சியே ஒரு பெரிய மதிப்பு மிகுந்த கட்சியாக எல்லாராலையும் பார்க்கப்பட்டது, ஒரு பெரிய இதாக இருந்தது. அப்போ தான் தமிழோசை இந்த பத்திரிகையெல்லாம் ஆரம்பித்து ஒரு உச்சத்தில் இருந்த நேரம். அந்த மாதிரி நீங்கள் ஜெயிச்சாதான் உங்களுக்கு ஒரு மரியாதையும் இருக்கும். அப்போ இது எல்லாத்தையும் கணக்கு போட்டு அவர் அந்த முடிவு எடுத்தாருன்னா அது வந்து நாம் தமிழர் கட்சி பெரிய அளவில் உருவெடுப்பதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். நான் இவர் எடுக்கிற அந்த முதல் வாய்ப்பு நான் தனித்தே போட்டின்றது இதுதான், பட்டா பட்டா தான். நீங்கள் வந்து வந்தால் வரும், வராமலேயும் போகலாம். 8% அப்படியே இருந்துச்சுன்னா இவர் இனி அடிச்சிக்க முடியாது, எந்த ஆளையும் சீமானை அடிச்சிக்க முடியாதுன்னு நம்பலாம். இல்லை 8% இல்லை 6% 5% மாறுச்சுன்னா மற்ற ஆதிக்கங்கள் இவர் கட்சியை சாய்ச்சிரும் அப்படின்றது ஆகிடும். அப்போ என்ன ஆகும்னா மீண்டும் அதை கொண்டு வரத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். இப்போ இருக்கிற அந்த ஒரு மரியாதை, அந்த பயம் வந்து போயிடும். இப்போ போய் நீங்கள் அதிமுகவோட கூட்டணி சேர்றேன் அப்படின்னா அதிமுக கொடுக்குற மரியாதை இதெல்லாம் வந்து வேறு லெவலில் இருக்கும். அப்போ அந்த இதை பயன்படுத்திக்கிறது தான் ஒரு ராஜதந்திரம். இந்த இடத்துல நம்ம இல்லையே தமிழ் தேசிய கொள்கையை வச்சுருக்கோம், நம்ம எப்படி திராவிட கட்சிகளை எதிர்பார்க்குறோம் அப்படின்லாம் பார்த்தா திராவிட கட்சிகளும் திராவிடம் திராவிடம் தூக்கி சுற்றுறது வந்து திமுக தான். இவர்கள் பெரிய அளவுலலாம் கிடையாது. இவர்கள் பேரில் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு வச்சுருக்காங்க, தவிர பெரிய அளவில் திராவிடம் திராவிட பாரம்பரியம்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறது இல்லை. இன்னொன்று, முதலாளித்துவ கொள்கையும் கம்யூனிச கொள்கையும் கொண்ட காங்கிரஸும் மார்க்சிஸ்ட் கட்சி இடதுசாரிகளும் எப்படி திமுக கூட ஒரு அணியில் இருக்காங்களோ அந்த மாதிரி இந்துத்துவ கொள்கை ஒரு பக்கம், திராவிட சித்தாந்தம் ஒரு பக்கம், தமிழ் தேசியம் ஒரு பக்கம். தமிழ் தேசியம் வெல்வதற்கான முயற்சிகள் எடுக்கிறதுக்கான ஒரு படி தான் இந்த ஏற்பாடு அப்படின்ற ரீதியில் அவர் கொண்டு போகலாம். இந்த மாதிரி சிந்திச்சு கொண்டு போகாமல் இருந்தால் கட்சி வந்து அவர் கொஞ்சம் சிக்கலை உருவாக்கும். அந்த அடிப்படையில் அவர் சில ஏற்பாடுகளை, சில சிந்தனை மாற்றங்கள் வந்துள்ளதாக தகவல் வருது.
அதனால நீங்கள் சொல்கிறபடி கதவுகள் முற்றிலுமாக அதிமுகவுக்கு எதிராக மூடப்படவில்லை. ஆனால் அதிமுகவுக்கான கதவுகள் மூடப்படவில்லை, வாய்ப்புகள் இருக்கிறது. அது வந்துடக்கூடாது, அது போயிடக்கூடாதுன்றதுக்கு சகல வேலைகளையும் பத்திரிகைகள் மூலியமாக, ஊடகங்கள் மூலியமாக, அரசியல் விமர்சகன்ற போர்வையில் சிலருக்கு அசைன்மெண்ட்டு இந்த மாதிரிலாம் கொடுத்து ஒரு கருத்தை திரும்ப திரும்ப உருவாக்கிக்கிட்டே இருப்பாங்க. அது நாம் தமிழர் கட்சி தொண்டர்களை கூட குழப்புகிற வேலையாக இருக்கும்.
அதான் இப்போ ஒரு முதல்வர் அவர்களை வந்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் போய் சந்திச்சதுக்கு அப்புறமா இப்போ மேடையில் வந்து விஜயை திட்டின உடனே இவங்க என்ன நியூஸ் பண்றாங்க, என்ன ட்ரெண்ட் பண்றாங்கன்னா, திமுக வந்து இவங்க பயன்படுத்தாரு, திமுக பயன்படுத்துது, விஜய்க்கு எதிராக இதை பயன்படுத்துது.
திமுக காசு வாங்கிட்டு நீங்கள் அந்த கூட்டத்தில் வந்த அவர் விஜயை திட்டினதை அந்த பார்ட்டை மட்டும் எடுத்து போட்டு காமிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி பார்ட்டு பார்த்தீங்கன்னா கருணாநிதி உண்ணாவிரதம் இருந்ததை கடுமையாக விமர்சித்திருப்பார். அந்த போர் நேரத்தில் உண்ணாவிரதம் இருந்தது, போர் நிறுத்தம்னு சொன்னது, மழை விட்டும் தூவானம் விடாது அப்படின்னு பேசுனதெல்லாம் கடுமையாக எதிர்த்திருப்பார். அப்போ அதை ஏன் மறைக்கிறீங்கன்னு கேட்குறேன். திமுக எதிர்த்து தானே பேசுகிறாரு, அது அதனால் பாஜக தலைவர் எதிர்த்தா பேசுகிறாரு. அதனால் இவர்கள் வந்து இந்த கொள்கை, இந்த உருட்டு எல்லாம் இப்போ நேற்று கூட திருமாவளவன் உருட்டுறாரு, நான் வந்து அந்த இது கொள்கை இந்த கொள்கைன்னு. 2001 நீங்கள் திமுக கூட்டணிக்குள்ளே போனீங்களா இல்லையா? அன்றைக்கி பாஜக கூட்டணியில் தானே இருந்துச்சு திமுக. அப்போ நீங்கள் வெளியில் போகல. பாஜக சனாதன எதிர்ப்புனா அன்றைக்கி உங்களுக்கு தெரியலையா? தெரியாமல் இருந்துட்டேன், அதற்கு பிறகு தான் எனக்கு தெரிஞ்சிச்சுன்னு சொல்ல வரீங்களா? 2002 கோத்ரா கலவர நேரத்தில் நீங்கள் திருமாவளவன் அங்கே தானே இருந்தீங்க. திமுக அதை ஆதரித்த பொழுது நீங்கள் கூட தானே இருந்தீங்க. இன அழிப்பு கட்சி, இலங்கை தமிழர்களுக்கு எதிராக, விடுதலை புலிகளுக்கு எதிராக இருக்கிற கட்சின்னு எல்லாருமே ஒதுங்கி வெளியில் வந்துட்டாங்க காங்கிரஸை விட்டு. ஆனால் நீங்கள் வந்து காங்கிரஸ் கூட கூட்டணி, திமுக கூட்டணியில் தானே போனீங்க. 2009 போய் எதுக்கு ராஜபக்ஷ 2009க்கு அப்புறம் போய் பார்த்தீங்க? திமுக தலைவர்கள் பார்க்குறாங்கன்னா அவங்க என்ன வேணால் செய்வாங்க, நாளைக்கே மோடி போய் கட்டி பிடிச்சிக்குவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. நீங்கள் ஏன் போய் பார்த்தீங்க? அந்த சந்திப்பை தவிர்த்துருக்கலாம்ல. அப்போது இது எல்லாமே வந்து இவர்கள் அதான் சொல்கிறேன், இவர்கள் உடைத்தால் மண் குடம், மற்றவர்கள் உடைத்தால் பொன் குடம். அப்போ இந்த இதுக்கு இரையாகக்கூடாது. இப்போ அந்த தவெக கூட அதிமுக கூட சேர்ந்துருக்கோம், பாஜக வரதுக்கு முன்னாடி சேர்ந்துருக்கோம். இவர்கள் இந்த மீடியாக்கள் அதில் இதில் உருட்டுனதில் அவர்கள் என்ன பெரிய ஒரு இதெல்லாம் கிடையாது. அவர்கள் இந்த எதையாவது டிஎம்கே சைடில் என்ன சொல்கிறாங்க, அந்த பத்திரிகையில் வருது, இதை வச்சு தான் அவர்கள் அரசியல் தர. அதை தாண்டி அவர்களுக்கு ஒரு நீண்ட கால அனுபவம். இது ஏன் இந்த பிரச்சனை இப்போ வெளியே வருது, ஏன் இதை பேசுகிறாங்கன்ற அடிப்படை அறிவு கூட இல்லை தவெக தலைவர்களுக்கு. நீட்டு வந்து தமிழ் திமுக நிலைப்பாடு அதே நிலைப்பாடு தான் இவங்க இருக்காங்க.
நீட் எதிர்ப்பு
நீட்டை வச்சு திமுக பொழைக்குதுன்னு ஒரே ஒரு அறிக்கை விட்டார் விஜய். நான் கூட அதை பாராட்டி இது பண்ணியிருந்தேன். அந்த ஸ்டாண்டை தான் கையில் எடுக்கணும். அதை எடுத்தால் எங்கே நம்மளை கொண்டு போய் பாஜக இதுன்னு சேர்த்துருவாங்கன்னு பயந்துக்கிட்டு இவர்கள் கடவுளை பார்த்த கதை மாதிரி தான் போகிறாங்க. அதனால இந்த மாதிரி விஷயங்களுக்கு இரையாகாமல் கட்சியுடைய நிலைப்பாடு, அரசியல் நிலைப்பாடுன்னு போனால் சீமானுக்கும் சரி தாவேக்காக்கும் சரி ஒரு நல்ல இதுவாக இருக்கும். தவெக இனி வராது, அது ஒரு மாதிரி போய்கிட்டு இருக்கிறாங்க.
ஓபிஎஸ்
ஐயோ பிரளயமே நடக்க போகுது. அங்கே ஜாயின் பண்ணி லவ் லெட்டர் கொடுத்துட்டு இருக்கும்போது இந்த சைடும் பூ ஆட்டின்னு இருக்கிறாரு, இந்த சைடு ஒரு பூ ஆட்டுறாரு, அந்த சைடு ஒரு பூ ஆட்டுறாரு. நேற்று வரையிலும், நேற்று பிரதமர் போகிற வரையிலுமே பிரதமர் தன்னை சந்திப்பார் என்று நம்பிக்கிட்டு இருந்தார் ஓபிஎஸ். இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறாரு, தவெக கூட சேர்றதுக்கான ஏற்பாடுலாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் கூட இருக்கிற பண்ருட்டி ராமச்சந்திரனை அவருடைய நிலைப்பாட்டை எதிர்க்கிறார். நான் ஒன்றும் அவன் கட்சியில் இல்லை, கன்சல்டன்ட் தான் அப்படின்றார். அதனால் பெரும் குழப்பத்தில் இருப்பவர் ஓபிஎஸ்.
ஆனா பிஜேபியை விட்டு வெளியில வரணும்னு தானே சொல்றாரு பண்ருட்டி ராமச்சந்திரன்.
யார்? அதான் சொல்கிறேன். அப்போ இவ்வளோ நாளாக இருந்தப்பெல்லாம் என்ன பண்ணியிருந்தார்?
மரியாதை இல்லை, நீங்க வெளியில வந்துருங்க.
இவ்வளோ நாளாக இருந்தப்ப என்ன பண்ணார்? அதே பண்ருட்டி ராமச்சந்திரன் கூட தானே இருந்தார். அதனால் அவர் ஒரு அவுடேட்டட் பாலிட்டிஷியன். நம்புங்கள் நாராயணன் மாதிரி ஏதாவது நம்பிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கார்.
இல்லை, அவங்க வந்து அதிமுக கூட்டணியில தொடர்ந்து அவங்க டிடிவியை பத்தி கொஸ்டின் கேட்கும் போதும் சரி, ஓ பன்னீர்செல்வம் வந்து நாங்க இணைஞ்சுக்கிறோம்னு சொல்லும் போதும் காலம் கடந்துட்டு இல்லை இப்போ ஒரு தவிர்க்கிற மாதிரியான பதிலை தான் எடப்பாடி அவர்கள் சொல்லிட்டே இருக்காங்க.
ஓபிஎஸ்ஸை எந்த காலத்துலையும் ஏற்றுக்க மாட்டாங்க. நீங்கள் அடிமைகள், துரோகிகள், எதிரிகள்னு வித்தியாசம் இருக்குது. இவர் வந்து துரோகிகள் லிஸ்ட்டில் வருவார். இவரை பாஜக சொல்லுச்சின்னு ஒருங்கிணைப்பாளராக போட்டு துணை முதல்வராக்கி பண்ணால் பாஜகவுடைய அசைன்மெண்ட்டில் இவர் இயங்குனார். பாஜக ஒன்றும் சும்மா இல்லை, அதிமுகவை அசைச்சு பார்க்குற எல்லா வேலையும் தன்னை கட்சியை கைக்குள்ளே எடுக்கிற எல்லா வேலையும் பண்ணுச்சு. எப்படி மகாராஷ்டிராவில் ஷிண்டே அந்த இவர் பண்ணாங்கல்ல, அந்த மாதிரிலாம் வேலையெல்லாம் பண்ணாங்க. என்ன இவங்க ஸ்ட்ராங்காக இருந்துட்டாங்க. ஓபிஎஸ்ஸும் அந்த அளவுக்கு வர்த்தபிள் லீடர் கிடையாது. இது ரெண்டுமே சந்தித்த பொழுது ஒன்றும் பண்ண முடியல அவங்களால. ஓபிஎஸ் அப்படி இப்படின்னு அண்ணாமலையெல்லாம் கையில் எடுத்துகிட்டு ஆடுற அளவுக்கு தான் ஓபிஎஸ் இருந்தார். டிடிவி தினகரன் வந்து எதிரி, துரோகி கிடையாது. அவர் இவர்களால் வெளியேற்றப்பட்டவர். தனியாக கட்சி ஆரம்பித்து இவர்களை எதிர்த்துட்டு இருந்தார். அதனால் அவரை வந்து நீங்கள் அவர் சொல்லலை, இவருக்கு மட்டும் தான் சொல்கிறார். அவருக்கு வந்து காலம் பதில் சொல்லுன்றார். அப்போ ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. ஓபிஎஸ் கடைசி வரைக்கும் இப்போ திமுக கூட சேர்ந்துக்கிட்டு இவர்களுக்கு தொல்லை கொடுத்தாரா இல்லையா? ஏங்க நீங்கள் அந்த கட்சியிலே இல்லை, நீக்கிட்டாங்க. எதிர்கட்சி துணைத் தலைவருக்கான இருக்கை பக்கத்துலேயே இருக்குது. எந்திரிச்சு ஒரு மானங்கெட்ட கேள்விதான் கேட்குறாரு அவர். இவருக்கு முதுகு காமிச்சு நின்று பேசிகிட்டு இருக்காரு. இவரு இப்படி சரிசமாக நின்று கூட பேசக்கூடாது அப்படின்ற அளவுக்கு எடப்பாடி இது பண்ணுறாரு. இதை வச்சுக்கிட்டு திமுக ஒரு கேம் விளாடுது. அவர்கள் அதை ரசிக்கிறார்கள். இவர்களுடைய கோபத்தை அவர் ரசிக்கிறாங்க. ஆக்கா பாடுறா அப்படியே உட்கார வச்சிருக்கோம்ல, நாங்கள் தான் முடிவு பண்ணணும் இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஓபிஎஸ் என்ன பண்ணுறாரு? அதுக்கு துணை போனாரா இல்லையா? அவர் முறைப்படி என்ன பண்ணியிருக்கணும்? என் கட்சி விட்டு நீக்கிட்டாருங்க, எனக்கு நீங்கள் கொஞ்சம் ஏதோ திமுகவோட இருக்குல்ல அந்த நெருக்கத்தில் எனக்கு முன் ஒரு சில தனியாக ஒரு அணின்னு போட்டு ஒரு சீட்டை கொடுங்க, இல்லை முன்னாள் முதல்வன்ற முறையில் கொடுங்க அப்படின்னா அதை கேட்டு வாங்கிக்கலாம். அவரும் அந்த இடத்துல உட்காந்துருக்காரு வலுக்கட்டாயமாக. அப்போது திமுகவுடைய துணை இழுப்புக்கு போகிறது, பாஜகவுடைய இழுப்புக்கு போகிறது, அண்ணாமலையுடைய இழுப்புக்கு போகிறது, இப்படிலாம் இருந்தால் நீங்கள் எப்படி ஒரு லீடர்? இந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் சொல்கிறாரு, அந்த ராமநாதபுரம் எம்பி நிற்க வேணாம்னு நான் சொன்னேன், நீங்கள் ஒரு பெரிய தலைவர், நீங்கள் போய் நிற்கலாமா? அதுவும் ரெட்டையில ஏற்று நிற்கிறார். அப்புறம் எப்படி இவரை சேர்த்துக்குவாங்க? இது எல்லாம் சேர்ந்து தான் அவர் தெளிவாக முடிவெடுத்து தெளிவாக போய்கிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் பாஜக அவங்களுடைய கண்டிஷனை ஓபிஎஸ் டிடிவி பற்றி பேசாதீங்க. அதனால தான் அவரும் வந்து சொல்லிட்டாரு, அது அவங்க உட்கட்சி பிரச்சனை, நாங்கள் அதில் தலையிட விரும்பவில்லைன்னு. ஆனால் அண்ணாமலை என்ன பண்ணார்? டிடிவி தலைமையில் அதிமுக வரணும்லாம் பேசியிருந்தார். இதுதான் அப்படிப்பட்ட அண்ணாமலையை நகர்த்தி விட்டாங்க.
ஏன்னா அவங்க வந்து இப்போ அண்ணாமலை அவர் கொங்கு மண்டலத்தை கையில் எடுக்கலாம்னு நினைச்சிருப்பார்ல ஒருவேளை, அதனால அப்படி பேசியிருக்கலாம் வாய்ப்பு இருக்கு.
கொங்கு மண்டலத்தை யாருங்க கையில் எடுக்காது? என்னங்க என்ன அதுவா பாட்டிலுக்குள்ள இருக்கிற பட்டர் பிஸ்கெட்டா அது?
ஏன்னா இப்போ கூட அந்த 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 பிரச்சனை தானே அதிமுகவில் போயிட்டு இருந்துச்சு. இவர் வந்து கொங்கு மண்டலத்தில் இந்த சைடு எடுத்துட்டாங்க, தென் மாவட்டங்களில் இவருக்கான வாக்குகள் இல்லை அப்படின்னு எடப்பாடிக்கு பெரிய
கொங்கு மண்டலத்தில் நீங்கள் 2021 எலெக்ஷனும் பார்த்தீங்கன்னா, 24 எலெக்ஷனும் பார்த்தீங்கன்னா, அதிமுக ஒன்றும் அப்படியே ஒன்றும் இல்லாமலாம் போயிடல. அந்த நேரத்தில் நடந்த பிரச்சாரம், மற்ற விஷயங்கள், திமுக செய்த இது, ஊடகங்கள் மூலியமாக பண்ண பிரச்சாரம் எல்லாம் தான் சேர்ந்து தான் இதாச்சு. ஒரு தேர்தலில் முற்றிலுமாக இறங்குறதும் முற்றிலுமாக ஏறுறதெல்லாம் வந்து சகஜம். 21ல் துடை தெரியப்பட்டது கொங்கு மண்டலத்தில் திமுக. பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் மட்டும் தான் ஜெயிச்சிருந்தார் சேலம் வடக்கில். ஒரு சீட்டு கூட திமுக ஜெயிக்கல. 2024 எலெக்ஷனில் திமுக எல்லா எம்பியும் ஜெயிக்கிறாங்க. எப்படி? சூழ்நிலைகள், கால மாற்றங்கள். மறுபடியும் இப்போ சட்டசபை எலெக்ஷனில் பாருங்கள், துடை தெரியப்படுவார்கள் திமுக. ஏன்னா சூழ்நிலை மாறிக்கிட்டு வருது. அதனால் இதெல்லாம் வச்சுக்கிட்டுலாம் இவர்கள் வீழ்ந்து விட்டார்கள், அவர்கள் வீழ்ந்து விட்டார்கள்லாம் சொல்ல முடியாது. அண்ணாமலை வந்ததெல்லாம் வந்து அந்த நேரத்துக்கு வந்த ஒரு எழுச்சி, அது வளர்ச்சி இல்லை, அது வீக்கம். அது வந்து பெருசாலாம் நிற்காது.
இல்லை. அதுதான் இப்போ என்னன்னா, இப்போ கொங்கு மண்டலத்தில் அந்த சைடு வந்து இப்போ எடப்பாடி அவர்கள் இப்போ தங்கமணி, வேலுமணி அவங்கெல்லாம் கொஞ்சம் கவர் பண்ணிடுவாங்க. இங்கே இந்த மதுரை, தேனி, கம்பம் இந்த சைடு வந்து கவர் பண்ணுறதுக்காக தான் நயினார் நாகேந்திரன் நிப்பாட்டுறாங்கன்னு சொல்றாங்க. இந்த சைடு அதிமுகவுக்கு எதிர்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல,
ஏன் ஒன்று தெரிஞ்சுங்க, அதிமுகவுடைய வாக்கு சதவீதம் தனிங்க. பிஜேபிக்கு கொஞ்சம் இப்போ ஒரு சில பேஸில் வளர்ந்துட்டு வர்றாங்கன்னா வளர்ந்துட்டு வராங்க. அதை வச்சுட்டு பிஜேபி தனியாக இப்போ விஜய் என்ன சொல்கிறோம், 15% வாங்குவாருன்றோம். அந்த பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா பிஜேபி உடைய 3 மடங்கு இருக்கும், சீமானோட 2 மடங்கு இருக்கும். ஆனால் என்ன, விழலுக்கு இறைத்த நீர், காட்டில் மழை பெஞ்சு யாருக்கு லாபம்?
சீட்டே கிடைக்குது.
இல்லை காட்டில் இது கடலில் மழை பெஞ்சு காட்டில் நிலவு அடித்து யாருக்கு லாபம்? ஒரு லாபமும் இல்லை. கடலில் மழை பெஞ்சால் யாருக்கு லாபம்? அந்த மாதிரி யாருக்கும் பயன்படாமல் போகும். அந்த மாதிரி பிஜேபி நீங்கள் என்ன தான் 10% கூட வச்சுங்க, தனியாக நின்னா லாபம்? ஒரு எம்எல்ஏ கூட ஜெயிக்க முடியாது. அதுக்கு தான் நான் சொன்னேன், 2016க்கு பிறகு எந்த கட்சியும் கூட்டணி இல்லாமல் வர முடியாது. இன்றைக்கி திமுகவை அந்த முடிவு எடுத்தாலும் முடிஞ்சது கதை. ராமதாஸை உள்ளே இழுத்த உடனே மக்கள் நல கூட்டணி அப்படியே டீம் விஜய்கிட்ட போகணுன்னா அப்படியே விட்டாங்க. ராமதாஸை அந்தரில் விட்டாங்க. அதுக்குள்ளேயும் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் பிரச்சனையாகி இப்போ ராமதாஸ் எங்கே போகணுன்னு தெரியாமல் இருக்கார். கிட்டத்தட்ட அரசியல் துறவரம் நோக்கி நகர் வரக்கூட வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டி மகனோட மீண்டும் ஒரு அட்டாச்மெண்ட் ஆகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திமுக இந்த இவங்க சொல்லுவாங்க பிஜேபி இந்த வேலையை செய்யணும், திமுக தான் இந்த வேலையை செய்யும். பாமகக்குள்ளே விளாண்டது யார்? திமுக தான். அன்புமணி ராமதாஸ் சொல்கிறார்ல, எங்கள் கட்சிக்குள்ளே அந்த வேலையெல்லாம் பண்ணிட்டாங்கன்னு. அவரை விட வேறு யார் சொல்லணும்? அதனால் இது வந்து என்னென்னா, இந்த மண்டலம் அவங்க கையில், அந்த மண்டலம் இவங்க கையில் இல்லை. சூழ்நிலைகள் அந்த இது தீர்மானிக்கும், ப்ளஸ் கூட்டணி தீர்மானிக்கும். தென் மண்டலத்தில் பெரிய அளவில் திமுக சாதிச்சதே கிடையாது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் எம்பி ஜெயிச்சாங்க. 21லேயே கூட அதிக அளவில் சீட்டு ஜெயிச்சாங்க. அதுக்கு இந்த ஓபிஎஸ் பண்ண குட்டிகளாட்டெல்லாம் பெரிய காரணம். ஓபிஎஸ்ஸால் அதிமுக இழந்தது தான் அதிகம். அவர் நான் தான் ஆரம்பத்தில் சொல்கிறேன், அவர் பெரிய தலைவர்லாம் வந்த தலைவர்லாம் இல்லை, தூக்கி கொண்டு வந்து வைக்கப்பட்ட தலைவர். 2001 ஜெயலலிதாவும் சசிகலாவும் தூக்கி கொண்டு வந்து வச்சாங்க. 2017 பாஜகவும் எடப்பாடியும் தூக்கி கொண்டு வந்து வச்சாங்க. எல்லாருக்குமே அவர் இதுவாக இல்லை, ஜெயலலிதாவுக்கு மட்டும் விசுவாசமாக இருந்தார். அதனால் வந்து ஓபிஎஸ் வந்து எந்த காலத்துலேயும் அவ்வளோதான், கிட்டத்தட்ட முடிஞ்சது அவருக்கு. அதை இல்லாட்டி தாவே கிட்ட போய் உக்காந்துங்கன்னா அவமானப்பட தான் போகிறார். அது ஒன்று தான் நடக்க போகுது. ஏன்னா அவங்க அவங்க அது ஒரு பால்வாடி கட்சி. அது யாரையும் மரியாதை கொடுக்கலாம் செய்யாது, அவமானத்தான் படுத்தும். அவருக்கு அது ஒரு பெரிய மேட்ரு கிடையாது ஓபிஎஸ்க்கு. அதனால் அது அவமானப்படுறதை பற்றியும் அவர் கண்டுக்க மாட்டார்.
சரி, ஓகே சார். உங்களுடைய கருத்துக்களை ரொம்ப தெளிவாக முன் வச்சதுக்கு ரொம்ப நன்றி சார். Thank you.